ஹாய் நண்பர்களே, நாங்கள் வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்கோம். சுயம்புலிங்கத்தை பார்க்க போய்க்கிருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஹாய் மக்களே, இதான் அடிவாரம். இங்கே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நடைய. வாங்க பார்க்கலாம்.
மணி பொழுதாயிருச்சு மணி. ஆ அதான் அவனை அவனை சமைச்சிரு. இப்போ இந்த இடத்துல தான் மூங்கி கம்பு வாங்கலாம். ஒரு கம்பு வாங்கணும்னா முப்பது ரூபா. இந்த இடம் தான் வாங்குற இடம். நம்ம வாங்கியாச்சு.
இப்போ அதில் பிடிச்சிட்டு தண்டத்தை பிடிச்சிட்டு போயிருக்காமா.
அது எடுத்துட்டு வந்துருக்கலாம். அது எனக்கு இன்னொரு வாட்டில் இருந்துச்சு.
இப்போ நம்ம நடப்பயணம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்கள் கீழே இருந்து வரும்போதே தண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொண்டாந்துருங்க. தண்ணி தான் முக்கியம் அங்கே.
இப்போ யாரும் பேச
மேலே மலையில் ரெண்டு இடத்துல சுனை வருது, அதில் தண்ணி பிடிச்சிக்கலாம்.
கூச்சமாக இருக்காது.
இதே மலை ஏற்றத்துக்கு முன்னாடி உள்ள லிங்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். படி ஸ்டார்ட் ஆகுது. வழிபாடு முடிஞ்சிருச்சு. நெத்தியில் பட்டை போடுறாங்க.
அப்படியே தொப்பி வச்சு.
மலை பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கம்பு கிடக்குது. மலை பயணத்துக்கு போயிட்டு வந்தவங்களாம் இந்த கம்பை மேக்ஸிமம் போட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு விருப்பம்னா அந்த கம்பை எடுத்துக்கலாம். இவங்கெல்லாம் கீழே கம்பு வாங்கலை, இங்கே வந்து எடுக்கிறாங்க.
அடிவாரத்தில் கம்பு வாங்காதெல்லாம் இங்கே வந்து மேலே போயிட்டு வந்தவங்களாம் கம்பு போட்டு போயிட்டாங்க. அதை இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு வர்றாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பு எடுக்கிறது தெரியும், எடுத்துக்கிருக்காங்க பாருங்க. இவரெல்லாம் இவரெல்லாம் அதுலேருந்து தான் எடுத்திருக்காரு. ஒரு முப்பது ரூபா கொடுத்து கம்பு வாங்க முடியாம.
சரி, வேற வேற என்ன எதிர்பார்க்குற?
எங்க மாமா?
போயிட்டேன். நீங்கள் அவர் பாதி எதிர்பார்க்க.
இப்போ நாங்கள் ஒரு பன்னெண்டு பேர் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கோம். மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மலை ஏறத்துக்கு ஏழு மலை கிடக்கணும். இதில் பார்த்தோம்னா இதான் முதல் மலை.
ஓடுதா? ஓடுது ஓடுது.
குரங்கெல்லாம் இருக்குது படத்தில், நீங்கள் பார்க்கலாம்.
பாவம் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, அதனால முடியலை.
இதான் முதல் மலை. இது ஃபுல்லாக அரளக்கட்டில் தான் இருக்கும்.
பாதை ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது.
நம்ம நண்பர்கள்லாம் முன்னாடி போகிறாங்க.
இப்போ சிவனை பார்க்கணும்னா நம்ம ஏழு மலையை கடந்தாகணும். இப்போ முதல் மலையில தான் ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஐயா
இது கடினமான மலையேற்றமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே குரங்கெல்லாம் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
வெற்றிகரமாக முதல் மலையெல்லாம் கடந்து வந்துட்டோம். நம்ம கைஸ் எல்லாம் ரொம்ப கடினமாக இருந்துச்சு. இப்போ மணி எத்தனை?
குளுக்கண்டி வாங்கியிருக்கோம்.
ஆறு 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 முப்பதுக்கு நாங்கள் வந்து மலையேற ஆரம்பித்தோம். இப்போ கிட்டத்தட்ட மணி ஏழு நாற்பது ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் வரதுக்கு, முதல் மலையை கடக்கிறதுக்கவே. வாங்க, இனி அடுத்து ஆறு மலை இருக்குது, வாங்க பார்ப்போம். வாங்க. எனர்ஜி எல்லாருக்கும் களைப்பு அதிகமாக வந்ததுனால எல்லாருக்கும் எனர்ஜி வாங்கி கொடுக்குறாப்புல.
ஷேர் பண்ணுங்க.
இப்போ வெற்றிகரமான ரெண்டு மலையை கடந்துட்டோம். மூணாம் மலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மூணாம் மலையில் பார்த்தீங்கன்னா பாறையில் செதுக்கி வச்சுருக்காங்க, பார்த்தா தெரியும். இது வழுக்குது கொஞ்சம்,
பேசுறதெல்லாம் கேக்குதா?
கட் பண்ணு
இப்போ பார்த்தோம்னா இங்கே குடிக்கிற தண்ணி இருக்குது. நீங்கள் கொண்டு வந்த த வாட்டர் கேனில் தண்ணி முடிஞ்சதுன்னா இங்கே வெயிட் பண்ணி தண்ணி பிடிச்சிட்டு நீங்கள் குடிச்சிட்டு போகலாம்.
தெரியுதா இல்லையா?
தண்ணி கம்மியாக தான் வரும், நீங்கள் வெயிட் பண்ணி தான் பிடிக்கணும்.
சரி, நம்ம போமா மணி. இப்போ நம்ம மூணாம் மலை கடந்துட்டோம். நாலாம் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்குது, தெரியுது. நாலாவது மலையிலேருந்து எடுக்கிறேன் வீடியோ. எவ்வளோ அழகான காட்சி உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
என்னைய அப்படியே காட்டுறா தம்பி.
வியூஸ் எப்படி இருக்கணும், நல்லா அழகான வியூஸ் தெரியுது.
மொட்டையை பாருங்க அப்படின்னு சொல்லி.
இவரெல்லாம் மலை ஏறி வந்திருக்கிறாரு எங்களோட.
மிக கடினமான வேறு தான்.
இன்னும் மேலே ஏறணும், கடினமான பயணமாக தான் இருக்குது. நல்லா உயரமாக இருக்குது நாலாவது மலை. நம்ம அளவு ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஏற முடியாமல் நிற்கிறாங்க.
முடியாத நல்லா எடுக்கிறாங்களா? இந்த செல்வம் எடுக்கிறானா என்னைய? மாப்பிள்ள அருந்து வச்சு
ஒரு வேட்டி கட்டுறதெல்லாம் பாருங்க, இவருக்கெல்லாம் வேக்கலை. இவரெல்லாம் ரெண்டு நாளாக ஏறுவாருன்னு நினைக்கிறேன்.
நான் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒன்றும் தெரியல.
இவனை பார்த்தாலும் அப்படி தான் தெரியுது. இந்த நாலாவது மலை நல்லா குகையாக தெரியுது பாருங்க.
இதுக்கு பேர் விபூதி மலை. அதில் தான் குடஞ்சி அள்ளியிருக்காங்க, எல்லாம் விபூதி அள்ளியிருக்காங்க.
நாலாம் மலை இறுதி கட்டுறதுக்கு வந்திருக்கோம். நல்லா டேப்பராக இருக்குது, ஏறுறதுக்கு சிரமமாக இருக்குது, செங்குத்தலாக இருக்குது.
திருப்பி காட்டுன்னா இவ்வளோ தூரம் போகணும்.
இன்னும் மேலே போய்கிட்டு இருக்கு. நான் நாலாம் மலை ஏறி முடிக்கிறதுக்கு அதுக்கப்புறம் அஞ்சாம் மலை ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன்.
இது பேர் விபூதி மலையா?
ஊதி ஊதி மலை, விபூதி மலை.
விபூதி விபூதி மலையா?
மலையை ஊற்றி விட்டுருவாயா?
ஓ, எல்லாரும் சேர்ந்து ஒரு தள்ளு தள்ளிக்கோங்க.
ஆ அப்படி இருக்கு, அப்படி இருக்கு.
ஆ, அப்படி எடுங்க, அப்படி எடுங்க.
இவர் யாரும் தெரியல, நம்மளோட ஒட்டிக்கிட்டே வர்றாரு.
யாரும் பார்த்தா சொல்லுங்க.
ஒட்டிக்கிட்டே வரார்.
இது ஒரு சித்தரோட சமாதி, ஒட்டன் சித்தரோட சமாதி. இதுதான் அந்த ஒட்டன் சித்தரோட சமாதி.
தாறுமாறாகுது எனக்கு. சிவ சிவா.
அஞ்சு மலையை கடந்துட்டோம். இனி இறக்கம் ஆறாவது மலை. அங்கே தெரிகிறது தான் ஏழாவது மலை.
பாதா கோ யோக்குண்டே.
ஆறாவது மலை இறக்கம்.
இறங்க போறோம்னு சொல்லு. ஆறாவது மலை,
ஆறாவது மலை இறங்கிட்டு தான் இருக்கோம்.
அதுதான் ஏழாவது மலை.
அங்கே தெரியுது பார்த்தீங்களா மேலே உச்சியில், அதான் ஏழாவது மலை. அங்கே தான் ஈசன் இருக்கிறாரு.
ஈசன் தவம் பண்றார் ஐயோ.
இப்போ நம்ம நண்பர்கள் பேசிட்டு வர்றதை கேட்போம்.
மேலே ஒரு பெரிய கல் இருந்துச்சா, உருண்டை கல். அந்த சித்தர் இது இருந்துச்சா, ஒட்டன் சித்தர். அது தாண்டினதுல இருந்து ஆறாவது மலை. அதுக்கு முன்னாடி எந்த மலையா இருந்தாலும் சரி வாங்க, ஈசனை போய் வாங்க. வந்தாச்சு, கண்ணில் பார்த்தாச்சு, நேரில் பார்த்து.
இங்கே ஒரு நபர் பார்த்தோம்னா தரையை நோண்டிக்கிட்டு இருக்கிறாரு. என்னன்னு பார்ப்போம். பார்த்தா தெரியும், விபூதிக்கு நோண்டுறாரு, விபூதி எடுக்கிறாரு.
ஏழாம் மலை இங்க இது
நம்ம நல்லா இறக்கத்தில் போய்கிட்டு இருக்கோம்.
ஆனால் பாதிக்கிறவங்களுக்கு
ஆட்கள் நிறையா வர்றாங்க, அவங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க, ஏறிக்கிட்டு இருக்காங்க அவங்க. நம்ம இப்போ தான் கீழே போய்கிட்டு இருக்கோம். இனி சுனை வந்துரும்னு நினைக்கிறேன். இந்த இறக்கத்தை இறங்குனோம்னா சுனைக்கு போயிடலாம். சுனையை சந்திக்க போகிறோம் நம்ம.
இன்னும் கொஞ்சம் தூரத்தில் நீங்களும் சுனையை பார்க்கலாம். தண்ணி வந்து ஐஸ் கட்டி மாதிரி இருக்குமா.
நம்ம மேலே இருக்கிற சுனைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தண்ணி ஐஸ் கட்டியோட மோசமாக இருக்குது, ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுக்குள்ள ஒரு லிங்கம் இருக்குங்கிறாங்க, அந்த இருக்குது, உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த தெரியுது பார்த்தீங்களா, உங்களுக்கு லிங்கம் தெரியும். இதான் லிங்கம்.
இங்கே குளிச்சுட்டு லிங்கத்தை வழிபடலாம்.
கூட ஒன்றே எடுத்துகிட்டு வரேன். வீடியோ தானே? ஆ,
இப்போ நம்ம அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ண போகிறோம்.
சுனை அருவியில் ஒரு லிங்கம் இருக்குது, அதை போய் தரிசிச்சுட்டு கிளம்ப போகிறோம்.
சுனையில் குளிச்சுட்டு குளிச்சாச்சு. சுனையில் உள்ள லிங்கத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணிட்டியா இல்லையா? ஆனில் தான் இருக்குது.
மேலே உள்ள லிங்கத்தை இப்போ தரிசனம் பண்ண போகிறோம்.
இது எல்லாம் என்ன என்ன தூங்குது?
நமக்கு முன்னாடி ஒரு நபர் வ- வழிபட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கடுத்து நம்ம போகலாம். அவரோட வழிபாடு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வழிபடுறோம். சிவனோட அருள் நமக்கு கிடச்சிருச்சு. சிவனோட திருநீரை பூசுகிறோம். பூசிட்டு இப்போ இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்ப போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா உயரமாக தெரியுது. அந்த இடத்துலேருந்து சுற்றி பார்க்குறோம் நம்ம எப்படி வந்தோம். ஒரு பாறை இருக்குது, அம்பூரி இருக்குது மேலே போகிறதுக்காண்டி. உயரமாக இருக்குது. நாங்கள் போவோம்.
இப்போ நம்ம ஏழாவது மலையில் ஏறிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், ஒரு பத்து நிமிஷத்தில் கலந்துருவோம்னு நினைக்கிறேன் சிவனை பார்க்கறதுக்கு. ஏழாவது மலை ரொம்ப கடினமாக இருக்குது.
ஒரு வழியாக நம்ம ஏழு மலையை கடந்து வந்துட்டோமுங்க.
ஒரு வழியாக வந்துட்டோம்ப்பா.
கடினமான மலையேற்றங்களை கடந்து ஒரு வழியாக சிவனை பார்க்க வந்துட்டோம். கிட்ட வந்துட்டோம்.
ஹாய் காய்ஸ், மழை வந்துட்டு
ஏ மழை வந்துட்டே, ஜாலி ஜாலி ஜாலி.
சாமி கும்பிட போறோம்.
ஏய் மணி அடிக்கிறதெல்லாம் எடுறா.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓகே.
அவனை யாரும் எடுக்க மாட்டியா அப்படின்னு வந்துட்டோம். கடினமான மலைகளை தாண்டி வந்தாச்சு. ம், சிறிது தூரத்தில் தான் இருக்கிறது.
சிறிது
இந்த பணியண்ணே என்ன மாட்டேங்குது?
கேரளா இல்லை, இங்கிட்டு தான் மருதமலை இருக்கான்.
ம் ம்
பொள்ளாச்சி.
மணி ஏழு மணி.
அவர் சாப்பிட்டு இருக்காரு.
இங்கே தாங்க ஈசன் இருக்கிறாரு.
தண்ணி தண்ணி எனக்கு தண்ணி இருக்கா?
அங்கே தாங்க நம்ம வந்திருக்கோம். ஒரு வழியாக ஈசனை பார்த்துட்டாங்க. இதை பார்க்க தாங்க ஏழு மலை கடந்து வந்திருக்கோம். ஈசனை பார்த்ததுமே கால் வலிகள் எல்லாம் சுத்தமாக இல்லைங்க.
ஒரு வழியாக சிவனை தரிசி தரிசனம் பண்ணியாச்சு. நாங்கள் பன்னெண்டு பேரும் வந்தோம். பன்னெண்டு பேரும் ஒரு வழியாக ஒன்று சேர்ந்து வந்து ஒன்றா தரிசனம் செஞ்சிட்டோம். பன்னெண்டு பேரும் வரிசையாக உட்காந்துருக்கோம்.
இனி இறங்கி அடிவாரத்துக்கு போயிட்டு எங்க இன்னொரு அலுவலர்
மலை ஏறி வந்ததுக்கப்புறம் சிவனை தரிசனம் பண்ணதுக்கப்புறம் சிறிது நேரம் அமர்ந்திருந்தோம். ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்ததுக்கப்புறம் சரி வாங்க சரி வாங்க கீழே இறங்கலாம்னு முடிவு பண்ணி எல்லாம் கிளம்ப ஆரம்பித்தோம். அப்போக்கி இந்த மலையை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போகலாம்னு ஒரு ஆசை.
ஒரு வேளை கடந்து சிவன் கோயிலுக்கு மேலே ஏறி வந்து சாமி கும்பிட்டு இப்போ கீழே இறங்க போகிறோம். நாங்கள் வந்த எல்லாரும் சாமி கும்பிட்டாச்சு. ஒரு ஆள் மட்டும் வந்துக்கு இருக்காங்க. இந்த எல்லாரும் இறங்கிக்கு இருக்காங்க. கீழே போகிறோம்.
மலை பயணம் செய்தவர்கள் விவரங்கள். Video, audio, acting.